நடிகர் karthi படத்தினுடைய ஷூட்டிங்ல ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்துல ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். sardar two படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏற்பட்ட விபத்துல ஏழுமலை அப்படிங்கிற ஒரு ஸ்டண்ட் மேன் பரிதாபமா உயிரிழந்திருக்கிறார். இந்த விபத்து எப்படி நடந்தது, படப்பிடிப்பு தளத்துல என்ன நிகழ்ந்தது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் காட்சியில நடிக்கும் ஹீரோவுக்கு, அதாவது நடிகர் கார்த்திக்கு ரோப் கட்ட மேலே ஏறி இருக்கிறார் அந்த ஸ்டண்ட் மேன். அந்த சமயத்துல படப்பிடிப்பு தளத்துல போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லை அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. அவர் மேலே ஏறும் பொழுது தவறி விழுந்து இரும்பு பெட்டியின் மீது குப்புற விழுந்திருக்கிறார். இதனால் அவருடைய கழுத்து, மார்பு பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இருபது அடி உயரத்திலிருந்து அவர் இரும்பு பெட்டி மீது விழுந்து உயிரிழந்திருக்கிறார். ஒரு படப்பிடிப்பு தளத்துல சண்டை காட்சிகள் நிகழ்த்தும் பொழுது அதற்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் எல்லாமே சரியா இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான சில ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் நடைபெறும். ஆனா இப்போ இந்த படப்பிடிப்பு தளத்துல போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லை அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. நடிகர் கார்த்தியினுடைய நடிப்புல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியான படம் தான் சர்தார். இந்த படம் வெளியாகி பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. அந்த வருடம் வெளியான படங்கள்லேயே அதிக வசூலை ஈட்டிய படங்கள்ல இந்த படமும் ஒன்று. இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய இரண்டாம் பாகம் உருவாக இருப்பதாக கடந்த சில நாட்களாகவே பேசப்பட்டு வந்தது. சில வாரங்களுக்கு முன்புதான் sardar two படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வெளியானது. இரண்டு நாட்களுக்கு முன்புதான் படத்தினுடைய பூஜை போடப்பட்டு படப்பிடிப்புமே துவங்கப்பட்டிருக்கு. sardar two திரைப்படத்துல கார்த்தியோடு இணைந்து எஸ் ஜே சூர்யாவும் நடித்து வருகிறார். sj surya இந்த படத்துல வில்லனாக நடிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இந்த படத்திற்காக மட்டுமே karthi ஏழு மாதம் கால்ஷீட் கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. பல நாடுகள்ல உலக தரத்துல இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடைபெற இருப்பதால் படத்திற்காக karthi அதிக நாட்கள் கால்ஷீட் கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில்தான் படத்தினுடைய படப்பிடிப்பு சில தினங்களுக்கு முன்பு chennai யில் துவங்கி இருக்கு. பிரசாத் ஸ்டுடியோவில செட் அமைத்து படத்தினுடைய படப்பிடிப்பு நடைபெற்று வந்திருக்கிறது. படத்தினுடைய படப்பிடிப்பின் போதுதான் ஸ்டண்ட்மேன் ஏழுமலை என்பவர் உயரத்திலிருந்து விழுந்ததில் பலத்த காயம் ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த செய்தி ஒட்டுமொத்த திரையுலகினரையுமே சோகத்தில் ஆழ்த்தி இருக்கு. படப்பிடிப்பின் போது இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கிறது அதிர்ச்சியையுமே ஏற்படுத்தி இருக்கு. அவர் மேலிருந்து கீழே விழுந்ததுல மார்பு பகுதி காயமடைந்து நுரையீரல்ல ரத்த கசிவு ஏற்பட்டதன் காரணமா உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்களுமே தெரிவித்திருக்கிறார்கள்.